Muthupatti பகுதியில் நறுமண பூங்கா கிடப்பில் போட்டதற்கு பொறுப்பில் இருந்தவர்களே காரணம் என வருத்தம் தெரிவித்த முன்னாள் மத்திய அமைச்சர். சிவகங்கை அடுத்த முத்துப்பட்டியில் மத்திய அரசின் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம் சார்பில் 74 ஏக்கர் பரப்பளவில் 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கடந்த 2013ஆம் ஆண்டு நறுமண பூங்கா கட்டி முடிக்கப்பட்டது. வாசனை பயிர்களான மிளகாய், மல்லி, மஞ்சள், இஞ்சி, கருவேப்பிலை, மிளகு முதலியவற்றை பொடியாக்கி மதிப்பு கூட்டி நவீன இயந்திரங்கள் மூலம் பேக்கிங் செய்து வெளிநாடுகள் மற்றும் வெளி மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்வதற்காக இந்த பூங்கா அமைக்கப்பட்டது. சிவகங்கையில் அமைந்துள்ள இந்த நறுமண பூங்காவால் திருச்சி முதல் கன்னியாகுமரி வரை நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஏராளமான விவசாயிகள் பயன்பெறுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் தொடர்ந்து 8 ஆண்டுகளுக்கு மேல் இந்த நறுமண பூங்கா திறக்கப்படாமல் மூடியிருந்த நிலையில் தற்பொழுது சில வருடத்திற்கு முன் திறக்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றது. இந்த சூழலில் முத்துப்பட்டி நறுமண பூங்காவில் முதலீட்டாளர்கள் கலந்தாய்வு மற்றும் நறுமண பொருட்களான வாங்குவோர் விற்போர் சந்திப்பு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித், முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம், கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன், அதிமுக MLA Senthilnathan, Congress MLA Mangudi உட்பட தொழில் முனைவோர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் பேசுகையில், இந்த நறுமண பூங்காவில் நிறைய எதிர்பார்ப்புகள் மற்றும் கனவுகள் இருந்தது. இந்த பூங்கா சிறப்பாக செயல்பட்டிருந்தால் 10 ஆண்டுகளில் பல தொழில்கள் அமைந்து பல நூறு பேருக்கு வேலைவாய்ப்பு அளித்து தமிழ்நாட்டில் முன் உதாரணமாக திகழ்ந்திருக்கும் என்று நினைத்தேன். ஆனால் 10 ஆண்டுகளாக இந்த திட்டம் கிடப்பில் போடப்பட்டதற்கு பொறுப்பில் இருந்தவர்களே காரணம் என்று வருத்தம் தெரிவித்தார்.
இந்த அமைப்பு இங்கே இருக்கக்கூடிய வசதிகளை பயன்படுத்தி மிளகாய்த்தூளும் மல்லித்தூளும் மசாலாவும் தயார் செய்து அவருடைய பொறுப்பிலேயே வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்வது என்பதை பற்றி முடிவு செய்வதற்காக விரைவில் விவசாயிகளுடைய சங்கத்துடைய அமைப்புகள் ஒன்றிணைகின்றன. இந்த அரசினுடைய அமைப்பு இன்னும் 10 ஆண்டுகளாக வேகமில்லாமல் இருந்த ஒன்றை மீண்டும் வேகப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு விவசாயிகள் இங்கே ஒன்றிணைந்திருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக அதை செயல்படுத்தி காட்டுவோம். அதாவது நாடாளுமன்றத்தில் மோடி அவருடைய பாணியே என்னன்னு கேட்டால், குஜராத்தில் அவர் 3 முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார். ஒரு முறை கூட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இருக்கின்ற பொழுது அவர் அவைக்குள்ளே வரமாட்டார். அவர் கேட்பதே எல்லாரையும் வெளியே அனுப்பி விடுங்கள், நம்முடைய கட்சிக்காரர்கள் மட்டும் இருக்கட்டும், எதிர்கட்சியே இருக்கக்கூடாது, அப்பொழுது நான் வருவேன், நான் சொல்வதை நீங்கள் கேட்டுவிட்டு செல்லுங்கள். இதுதான் 15 ஆண்டுகளாக குஜராத்திலே அவர் செய்தது. அதை இப்பொழுது டெல்லியிலே செய்து ஆரம்பித்திருக்கிறார். இது ஜனநாயகத்தினுடைய மக்களுடைய குறைபாடுகளை கேட்காமல் இவருக்கு பஜனை செய்யக்கூடியவர்களை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு பாராளுமன்றத்தை நடத்த வேண்டும் என்பதுதான் அவருடைய திட்டம். அமித்ஷானுடைய பையன்தான் ஒலிம்பிக் அமைப்பினுடைய தலைவராக இருக்கிறார். கிரிக்கெட்டினுடைய அமைப்புக்கும் அவர் தான் தலைவராக இருக்கிறார்.
அவங்க வந்து பெண்களுக்காக உரிமைக்காக எந்த செயல்பாடும் செய்ய மாட்டாங்க. இவர்களை பாலியல் மூலமாக துன்பப்படுத்தியதை எதிர்த்து அவர்கள் போராடினார்கள். அதற்காக அவருடைய சங்கத்தில் மல்யுத்த சங்கத்தினுடைய